நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது உங்களை பரவசமாக்கும் எஃப்எம். கேட்டால் சலிக்காது, கேட்க கேட்க திகட்டாது.
வணக்கம் பட்டாம்பூச்சிஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது பட்டாம்பூச்சி கிச்சன். கிச்சன் அப்படின்னு இது பெண்களுக்கான நிகழ்ச்சி அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுதாங்க இல்ல. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் அப்படின்னு எல்லாருக்கும் பொதுவான நிகழ்ச்சி. ஏன் அப்படின்னா இன்னைக்கு தேதியில கிச்சன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவா மாறிட்டு இருக்கு. வாங்க நேயர்களே, இன்னைக்கு பட்டாம்பூச்சி கிச்சன் பகுதியில நமக்கு தேவையான வீட்டு குறிப்புகளை சொல்றதுக்காக நிமிர் இலக்கிய வட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர், சுசித்ரா சிந்தனைகள் வலைப்பக்கத்தின் சொந்தக்காரர், பல்வேறு இலக்கிய நிகழ்ச்சிகளின் நிகழ்ச்சி தொகுப்பாளர், நூல் திறனாய்வாளர், தூரிகை வேர்கள், எங்களுக்கு இல்லை மேதினம் போன்ற கவிதை நூல்களின் ஆசிரியர் திருமதி சுசித்ரா செல்லப்பன் அவர்கள். வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
பட்டாம்பூச்சி எஃப்எம் நேயர்களுக்கு அன்பின் வணக்கம். நான் சென்னை கொளத்தூரிலிருந்து கவிஞர் சுசித்ரா செல்லப்பன். இன்னைக்கு கிச்சன் டிப்ஸ் நான் தான் உங்களுக்கு சொல்ல போறேன். எல்லாரும் வந்து ஒரு பேப்பர் பென் இருந்தா எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு பயனுள்ள ஒரு குறிப்பு தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஹெல்த் வந்து பார்த்துக்க முடியறதில்லை எல்லாருக்குமே அவசர உலகத்துல. அதுக்காக நம்ம டாக்டர் கிட்ட தான் நிறைய போக வேண்டியது இருக்கு. அவங்க வந்து ராகி, கம்பு, நவதானியங்கள், சிறுதானியங்கள் எல்லாத்தையுமே வந்து தொடர்ந்து நீங்க சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வேலைக்கு போறவங்க எல்லாம் பெரும்பாலும் அது எல்லாத்தையும் தினமும் வந்து வாங்கி அதெல்லாம் வந்து அரைச்சி ஏதாவது பண்ணி சாப்பிட முடியுமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். அதனால நான் வந்து ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு கஞ்சி மாவு மாதிரி ஒரு பவுடர் அரைக்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள்னு நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் போனோம்னாலே எல்லாமே ஒரே இடத்துல நம்ம எடுத்து போட்டுட்டு வந்துடலாம். ராகி, கம்பு, தோலோட பச்சை பயிறு, தோலோட கருப்பு உளுந்து, வெள்ளை சோளம், சிகப்பு சோளம், பாதாம் பருப்பு, கருப்பு கவுனி அரிசி, சிவப்பு கார அரிசி, திணை, வரகு, சாமை. பெரியவங்க யூஸ் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா பார்லி சேர்த்துக்கலாம். அது கூட வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டா கொள்ளு. எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டி. நீங்க எல்லாமே ஒரு இரநூறு கிராம் பாக்கெட்டா எடுத்துக்கலாம், நூறு கிராம் பாக்கெட்டா எடுத்துக்கலாம். ஈக்குவல் குவான்டிட்டி எல்லாத்தையுமே ஒரு ஒரு பாக்கெட் நீங்க கொண்டு வந்து அதை வீட்டில் வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ஓவர் ரோஸ்ட் பண்ண வேண்டாம். ரொம்ப லைட்டாக நல்லா சூடேற அளவுக்கு எல்லாத்தையுமே தனித்தனியாக போட்டு ஒரு ஒரு ரோஸ்ட் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சு மிஷினில் கொடுத்து நைஸ் கஞ்சி பவுடராக நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு சுத்தமான ஈரமில்லாத ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அந்த கஞ்சி மாவை வந்து நீங்கள் டெய்லி காலையில், இப்போ பனிக்காலமாக இருக்கிறதுனால நீங்கள் காலையில் டைமில் அதை வந்து ஒரு மூணு கிளாஸ் தண்ணி தண்ணி நல்லா கொதிக்கும் போது இந்த பவுடரை ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒரு கிளாஸில் போட்டு அந்த கிளாஸ் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி அதை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுட்டு தண்ணி கொதிக்கும் போது அதில் அந்த கஞ்சி பவுடரை கொட்டிட்டு தேவையான அளவு லைட்டாக உப்பு போட்டுட்டு அதை நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுட்டு ஆற வச்சு அதில் ஒரு பிஞ்ச் மிளகு சீரக பொடி, ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி சேர்த்து நீங்கள் அதை மட்டுமே குடிச்சிங்கனாலும் மதியம் வரைக்கும் ஹெல்த்தியான உங்களுக்கு ஒரு நல்ல ஃபுட்டு சாப்பிட்டா திருப்தி கிடைக்கும். இன்னும் அதை விட நீங்கள் அதை நல்லா யூஸ் பண்ணணும்னா அந்த பவுடருக்கு முன்னாடி நீங்கள் அந்த தண்ணி கொதிக்கும் போது அதில் பீன்ஸ், கேரட், பட்டாணி இருந்தாலும் வெஜிடபிள்ஸ் வந்து கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுட்டு அது ஆஃப் பாயில் வெந்ததுக்கப்புறம் இந்த கஞ்சி பவுடர் கரைச்சி அதில் கொட்டி மறுபடியும் அதே மாதிரி ஒரு மூணு நாலு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கிட்ட மாதிரி ஆகிடும். ரெண்டு விதமாக யூஸ் பண்ணலாம். மூணாவது, நான் காலையிலேருந்து கொதிக்க வைக்க கூட எனக்கு நேரம் இல்லை அப்படின்றவங்க வந்து முந்தின நாள் நைட்டு படுக்கும்போது இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் திக்காக அந்த கஞ்சியை வச்சு நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுட்டு, பனிக்காலம் மோர் தயிர்லாம் எனக்கு ஒன்றுமே வந்து சைடு எஃபெக்ட் ஆகாதுன்றவங்க மறுநாள் காலையில் அந்த கஞ்சியோட தயிர் போட்டு நல்லா சால்ட் போட்டு அதை வந்து நீங்கள் கரைச்சிட்டு ஏதாவது ஊறுகாய் வச்சு அதை வந்து குடிச்சிட்டு போகலாம். அதை களி மாதிரியும் நீங்கள் காலையில வந்து கொஞ்சம் டைட்டாக களி மாதிரியும் செஞ்சு சாப்பிடலாம். ஏதாவது அந்த மிக்ஸு போட்டு நீங்கள் கீரை ஏதாவது முருங்கைக்கீரை இல்லைன்னா அரைக்கீரை அந்த மாதிரி கீரையை பொடியாக கட் பண்ணி போட்டு ஒரு ஆஃப் டீஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சோண்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், சோம்பு பூண்டு நசுக்கி அதில் போட்டு கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி போட்டு நீங்கள் அடை மாதிரி தட்டியும் கொஞ்சம் எண்ணெய் நல்லா நல்லெண்ணெய் விட்டு அடை மாதிரி தட்டியும் அதை ஒரு நாளைக்கு அப்படி எடுத்துக்கலாம். இன்னொரு விதமாக என்ன யூஸ் பண்ணலான்னா, ஒரு நாளைக்கு எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிடணும்னு தோணுது, எனக்கு சுகர் இல்லை பிரச்சனை இல்லை அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஸ்வீட்டாக எடுத்துக்கலாம். அந்த கஞ்சி மாவு வந்து கொதிக்கும் போது அதை வந்து நீங்கள் அதில் வெல்லம் சேர்த்துக்கலாம். பனை வெல்லம் சேர்த்து அதை ஆற வச்சு நீங்கள் லைட்டான சூடில் இளம் சூடில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் பிடிக்குமோ அந்த கன்சிஸ்டன்சியில் அதை கொதிக்க வச்சு நீங்கள் அந்த கஞ்சி பவுடர் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி இத்தனை விதமாக நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். ஆல் இன் ஒன் மிக்ஸ் அது. அதனால வந்து நீங்கள் அந்த மாதிரி இந்த நான் சொன்ன பொருள்கள் வரையும் போட்டு அரைச்சிங்கனாலே அதனுடைய ஃப்ளேவரும் அதனுடைய டேஸ்ட்டும் அதனுடைய பெனிஃபிட்டும் ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குது. நான் அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாரும் யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத வந்து சொல்லுங்கள். அடுத்த வாரம் மீண்டும் ஒரு பயனுள்ள கிச்சன் டிப்ஸ் உங்களுக்கு கொண்டு வரேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சுசித்ரா செல்லப்பன். பட்டாம்பூச்சி நேயர்களுக்கு அன்பின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நேயர்களே, நீங்கள் இதுவரை கேட்டது இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்
பட்டாம்பூச்சி கிச்சன். கவிஞர் சுசித்ரா செல்லப்பன் அவர்கள்.
தொடர்ந்து இணைந்திருங்கள்.
மீண்டும் இதுபோல் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க.
போடுறா போடுறா.
வேணுங்கண்ணா, இந்த வாரம் என்ன புக் வந்திருக்குங்க?
அம்னே, கவிஞர் கோவை ஆனந்தனோட வேர்களின் உயிருங்கிற ஒரு கவிதை புக்கு வந்திருக்குது கண்ணு. நல்லா இருக்குது, அதை தான் புரட்டிட்டு இருக்கிறேன்.
ஓ, வேர்களின் உயிர் நல்லா இருக்குங்களே.
ஆமா கண்ணோ. அப்புறம் இன்னொரு செய்தி சொல்றேன் கேளு. இந்த கவிஞர் கோவை ஆனந்தனுக்கு சிங்கப்பூர்ல இருந்து அழகர்சாமி அறக்கட்டளைன்னு ஒரு அமைப்பு ஒண்ணு சிறந்த இளம் கவிஞருக்கான விருது அறிவிச்சிருக்குது கண்ணோ.
சொல்லுங்க. அப்படிங்களா? அப்ப ரொம்ப சிறப்பு தான். அப்ப நானே இந்த புத்தகத்தை படிச்சு போடுறேன். அவங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க.
நான் சொல்றேன் குறிச்சுக்கோ.
சொல்லுங்க சொல்லுங்க.
தொண்ணூறு ஜீரோ மூணு அறுபத்தி ஏழு எழுபது ஜீரோ ரெண்டு அம்னி.
நானும் ஒருக்கா சொல்றேன், சரியான்னு பாத்துக்கோங்க. Nine zero zero three six seven seven zero zero two சரிங்களா?
சரிதான் சரிதான். ஆமாங்கோ, இதை கேட்கறவங்க நீங்களும் எல்லாரும் ஒரு புத்தகத்தை வாங்கி போட்டு தம்பியை கூப்பிட்டு ஒரு வாழ்த்து வாழ்த்திருங்க, அவ்வளவுதான்.
போடுறா போடுறா.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க.
போடுறா போடுறா.
பாட்டா கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா, பாட் பாட் பட்டாம்பூச்சி நாட்டா கடிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா, மேட்ச் மேட்ச் பட்டாம்பூச்சி கூட்டு புழுக்களின் குரலாலே நினைக்கணுமா, கூல் கூல் பட்டாம்பூச்சி. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கொடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் எஃப்எம்.